முத்ரா திட்டத்தின் கீழ் தொழில் முனைவோருக்கான கடன் தொகை இருபது லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்றத்தில் நடப்பு நிதியாண்டிற்கான முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கான பல்வேறு சலுகைகளை அறிவித்துள்ளார். அதன்படி சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்களை வாங்குவதற்காக மூன்றாவது நபர் உத்தரவாதமின்றி கடன் வாங்குவதற்காக கடன் உத்தரவாத திட்டம் அமல்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக சுயநிதி உத்தரவாத நிதியம் உருவாக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஒவ்வொருவருக்கும் நூறு கோடி ரூபாய் வரை கடன் உத்தரவாதம் வழங்கப்படும். சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு நெருக்கடியான காலகட்டத்திலும் வங்கிக் கடனை தொடர்ந்து பெறுவதற்காக புதிய வழிமுறை உருவாக்கப்படும் என்றும் நிதியமைச்சர் அறிவித்தார். முத்ரா கடன் திட்டத்தில் ஏற்கனவே கடனை திருப்பி செலுத்திய தொழில் முனைவோருக்கான கடன் தொகை பத்து லட்சம் ரூபாயிலிருந்து இருபது லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறு குறு நிறுவனங்கள் அமைந்துள்ள அனைத்து மிக பெரும் தொகுப்புகளிலும் அடுத்த மூன்றாண்டுகளில் சிறு தொழில் வளர்ச்சி வங்கி ஏற்படுத்தப்பட்டு நிறுவனங்களுக்கு நேரடியாக கடன் வழங்க வழிவகை செய்யப்படும். நூறு இடங்களில் உணவு தரம் மற்றும் பாதுகாப்பு பரிசோதனை ஆய்வகங்கள் ஏற்படுத்தப்பட உள்ளன. சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் மற்றும் பாரம்பரிய கைவினை கலைஞர்கள் தங்களது பொருட்களை சர்வதேச சந்தையில் விற்பனை செய்வதற்காக மின்னணு வர்த்தக ஏற்றுமதி முனையங்கள் ஏற்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நூறு நகரங்களில் மாநிலங்கள் மற்றும் தனியார் துறைகளுடன் இணைந்து தொழில்துறை பூங்காக்களை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பட்ஜெட்டில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. தேசிய தொழில்துறை வழித்தட வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பனிரண்டு தொழில்துறை பூங்காக்களுக்கு அனுமதி அளிக்கப்படும் என்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார்.